இப்போ ராஜபார்ட் ரங்கதுரை, ராஜபார்ட் ரங்கதுரை முடிஞ்சது. தங்கைக்காக எழுதிட்டேன், எங்கள் மாமா எழுதிட்டேன், உயர்ந்த மனிதன் சில காட்சிகள் எழுதிட்டேன், இப்படி அதெல்லாம் முடிஞ்சது. இப்போ சிவாஜி சார் ஓய்வு எடுக்கிற நேரம். ஜனதா தளம் கட்சி ஆபீஸ் உங்கள் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அது வந்து இந்த உஸ்மான் ரோட்டில் இருந்தது, அந்த பக்கத்தில் இருந்தது. என்னோட இன்னொரு ஆஃபீஸ் மகாலிங்கபுரத்தில் கிட்ட. நான் சும்மா இருக்கும்போதெல்லாம் வண்டி எடுத்துட்டு இங்கே வந்துடுவேன். சிவாஜி சார் அப்போ படங்கள் பண்ணல, அங்கே உட்கார்ந்துருப்பார் தலைவராக. அண்ணா ரூமுக்குள்ளே போய் ஒரு கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருப்பேன். எனக்கு அவர்கிட்ட பேசுறதுனா ரொம்ப பிடிக்கும். அதுக்கு ஒரு காரணம் சொல்கிறேன், நான் பின்னாடி சொல்கிறேன். சரின்னு இவர் இப்படி பண்ணிட்டு இருக்காரு. அப்போ இந்த 2-3 பல்லு இல்லை அவருக்கு விழுந்து போச்சு. உங்களை யாராவது உத்து கவனிச்சிருந்தா தான் தெரியும். தெரியுமா யாருக்காவது? சரிதானா? அந்த நேரத்தில் என் மனசில் ஒன்று படுது. என்னன்னா, என்னை கூப்பிட்டு கால் ஷீட் கொடுத்து ராஜபாட் ரங்கதுரைங்கிற ஒரு படத்தை எடுக்க வச்சு, என் நண்பர் பாலமுருகனை அந்த கதையை கொடுக்க வச்சு, இன்னைக்கும் அழியாம இருக்கிற ஒரு படத்தை இந்த சின்னவனுக்காக செய்து கொடுத்து என்னை தயாரிப்பாளர் நான் நிற்க வச்ச அந்த தெய்வத்துக்கு நான் ஒரு கைமாறு செய்யணும்னு ஆசைப்பட்டேன். அதனால அவர்கிட்ட போய் சொன்னேன், அண்ணா நான் ஒரு கதை வச்சிருக்கேன் சொல்றேன். எதுக்குப்பா? இல்லை நீங்க நடிக்கணும், அவசியம் செய்யணுமா? இல்லை இந்த கதை நல்லா இருக்கு கேளுங்க. சரின்னு வீட்டில் போனேன், கதையை சொல்லிட்டேன். சரி அந்த கேரக்டர் நான் பண்றேன், அந்த ஹீரோ யாருன்னு. அப்ப நான் சொன்னேன், ஆக்டிங் கிங்கோட ஆக்ஷன் கிங்கை போடுறேன் அப்படின்னு. அது யாரா புதுசா? யாரான்னு சொல்ல மாட்டார் என்கிட்ட. அது யாரு புதுசா குவா அப்படின்னு. அது அர்ஜுன் அப்படின்னு. சரி, ரெண்டு பேரையும் வச்சு படம் ஆரம்பித்தேன். அருமையான படம். ஆனால் அந்த படம் எடுத்து முடிகிற நேரத்தில் ஜெயலலிதா அம்மா ஆட்சிக்கு வந்துட்டாங்க. அந்த படத்தில் கதைப்படி சத்தியமாக சொல்கிறேன், கதைப்படி ஒரு அரசியல்வாதியாக இருக்கிற ஒரு தலைவியை பத்திரிகைக்காரராக இருக்கிற இவர் கொலை பண்ணுவார். அப்ப படத்தினுடைய வசனங்கள் எல்லாத்தையும் நீங்க பார்த்தீங்கன்னா பதவிக்கு வந்திருக்கிற அம்முவுக்கு அது பொருந்துற மாதிரி இருக்கு. எனக்கு மகா சங்கடம். என்ன காரணம்னா, அந்த நடிப்பு பள்ளியில ஜெயலலிதா, நான், சோ, ஸ்ரீகாந்த் இவங்கெல்லாம் ஒன்னா படித்தோம். டி.கே. சண்முகம், அப்புறம் ஒரு ஹாலிவுட் ஆக்டர், அப்புறம் அரசு உஷான்னு 2 பேர் இவங்க கிளாஸ் எடுத்தாங்க. மிஸ்ஸஸ் YGP அவங்களுடைய பள்ளிக்கூடத்தில் ஈவினிங் கிளாஸ், இதெல்லாம் ஒன்றா நடித்தோம். இந்த அம்மா எனக்கு நல்ல தோழி.
இவங்கள் மாதிரி இருக்க அந்த கேரக்டர் பண்ணினது மஞ்சுளா. மஞ்சுளா நடிக்கும் போது எப்படி நடிக்கிறாங்க, அவங்க மாதிரி நடிக்கிறாங்க. ஆனால் படத்தை பார்த்தா அப்படி இருக்கு. இதை எப்படி நான் ரிலீஸ் பண்ணலாம் அப்படியே நிறுத்திட்டேன். ஒரு 3000 அடியை தூக்கி எறிஞ்சேன். கதையை மாற்றி மறுபடியும் ஷூட் பண்ணுறேன். இதுக்கிடையில் இவர் சிங்கப்பூருக்கு போய் அடிபட்டு அந்த இதாகி இதை உடல் நல குறைவோட வீட்டுக்கு வந்திருக்கார். வந்துட்டாரு, பார்த்துட்டு வரணுங்கிறதுக்காக சாதாரணமாக பார்க்கறதுக்கு போனேன். அவர் என்ன சொன்னாருங்கிறத சொல்கிறேன். சத்தியமாக இப்போ கூட அழுக வருது. அப்பா குஹா, எனக்கு உடம்பு சரியில்லை, நீ பாட்டுக்கு சும்மா இருந்தவனை கூப்பிட்டு நடிக்க வச்சு படத்தை எடுத்துட்டு நிறைய படத்தை செலவு பண்ணிட்டேன். அதனால் இன்னொரு 3-4 சீன் தானே இருக்கு, என்னை வச்சு அதை எப்படியாவது எடுத்திருப்பா அப்படின்னார். என்ன பதில் சொல்ல முடியும்? ஒன்றுமே சொல்லலை. நான் நீ ஒரு வேலை செய், உனக்கு இஷ்டம் இல்லைன்னா இந்த வீட்டுக்கு பக்கத்தில் எங்கேயாவது ஒரு இடத்த ஷூட்டிங்கு ஃபிக்ஸ் பண்ணு, என்னை வந்து கூட்டிகிட்டு போ அப்படின்னார். சரின்னு டி நகர்லேயே விஜயகுமாரி அம்மா வீடு இருந்தது ஷூட்டிங். அந்த இடத்த விஜயகுமாரி அம்மாட்ட போய் சொல்லிட்டு அந்த வீட்டை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அண்ணனை வந்து கூட்டிகிட்டு போனேன். அங்கே எல்லாரும் விஜயகுமாரி அவங்கெல்லாம் வந்து இவரை பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்னோட ஷாட் மாடியில் சிவாஜி சாரை கூட்டிகிட்டு போக முடியாது, அவர் இருந்த நிலைமை. நான் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் யோசனை பண்ணிட்டு இருக்கேன். கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன், நான் தயாரிப்பு எல்லாம். அப்போ அவர் சொன்னார், ஒரு சேர் கொண்டு வர சொல்லுன்னு. எதுக்கு இவர் சொல்கிறாருன்னு எனக்கு புரியலை. சேரை கொண்டு வந்து வச்ச உடனே நான் இதில் உட்கார்றேன், தூக்கிட்டு போக சொல்கிறேன். எந்த உச்சத்தில் இருந்த மனிதன், எந்த உச்சத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதன், எவ்வளவு உடம்பு பாதிக்கப்பட்ட நேரத்தில் என்னை சேர்ல உட்கார வச்சு தூக்கிட்டு போய் உன் காட்சிகளை முடிச்சிரு அப்படின்னு சொல்றாருன்னா அந்த மனிதன் அவர் தாங்க முழு கலைஞன். நான் ஸ்டண்ட் யூனியன்ல இந்த 4 பேரை வர சொல்லி இவரை ஆடாம அசையாம மேல தூக்கிட்டு வாங்க, எங்கேயாவது அசைஞ்சா அரைஞ்சிடுவேன் உங்களை, அப்படி நான் கோவக்காரன் அப்படித்தான் சொல்லுவேன். அந்த மாதிரி ஆளுங்களை சொன்னேன். பக்குவமாக தூக்கிட்டு வந்து உட்கார வச்சாங்க. ஒரு 4-5 காட்சிகளை முடித்து அவரை வீட்டில் கொண்டு வந்து விட்டுற வரைக்கும் விட்டுட்டு போனேன்.
அதுதான் அந்த கலைஞன் சிவாஜி கணேசன். இப்ப சொல்றேன், என்னுடைய முதல் காட்சியை சொல்றேன். என் டைம் முடிஞ்சதா? 5 minutes. அதாவது சிலோன்ல நான் பிறந்தது கொழும்புல. ஆனாலும் எல்பின்சன் தியேட்டர்ல கட்டபொம்மன் படம் ஓடிட்டு இருக்கு. ஒரு 9-10 தடவை பார்த்துட்டேன். அதை பேஸ் பண்ணி இங்க ஒருத்தர் இருக்கார், அவங்க அப்பா என்னை கெடுத்தவர், அவர் தான் என்ன சினிமாவுக்கு வரவழைச்சது, தமிழ்வாணன். கல்கண்டு பத்திரிகையில கட்டபொம்மன் நல்லவனா புலித்தேவன் நல்லவனா, அவன் தமிழனா இவன் தமிழனா, இந்த பிரச்சனை. நான் சினிமா மேகசின் எல்லாம் படிச்சுட்டு அதில் தான் படிச்சு தெரிஞ்சுக்குவேன். அப்ப இதை படித்த உடனே எனக்கு ஒரு இது எண்ணம், புலித்தேவன் தான் தமிழன், புலித்தேவன் நாடகத்தை நான் எழுதி நான் நடிக்கணும். எந்த வயசுல? 13 வயசுல. ஆனா எப்படி நடிக்கணும், நடிக்கிறத பத்தி தெரியாது. கட்டபொம்மனை வந்து அடிக்கடி பார்க்கிறேன், 10 தடவை 11 தடவை பார்க்கிறேன். 12வது தடவை அதே எல்பின்சன் தியேட்டர்ல, மாடி ரொம்ப பிரமாதமா இருக்கும், பார்த்தவங்களுக்கு தெரியும், சிற்றம்பலம் கார்டனரோட தியேட்டர். அந்த தியேட்டர்ல நான் உட்கார்ந்துருக்கேன், மாடியில உட்கார்ந்து இப்படி பார்த்துட்டு இருக்கேன், படம் ஓடுது. அந்த படத்தை அப்படி பார்த்துட்டு இருக்கேன். ஏன்னா இவர் எப்படி பேசுறாரோ அப்படித்தான் அதை பேசணும், புலித்தேவன்லன்னு முடிவு பண்ணிட்டேன். ஆனால் அந்த படத்தை பார்த்துக்கிட்டே இருக்கேன். திடீர்னு லைட் போட்டாங்க. அப்ப லைட் போட்ட உடனே ஏன் லைட் போட்டாங்கன்னு எனக்கு தெரியல. யூஸ்வலாக ஃபிலிம் அறந்தால் லைட் போடுவாங்க. நான் நினைச்சேன் ஃபிலிம் மறந்து போச்சு போல இருக்குன்னு நினைச்சிட்டு பார்த்துட்டு இருக்கேன். இப்படி பார்த்துட்டு இருந்தா இந்த அந்த பக்கம் சீட்ஸ், இந்த பக்கம் சீட், இந்த நடுவில் ஸ்கிரீனுக்கு போற பாதை இதே மாதிரி 3 பேர் போறாங்க. இப்படின்னு பார்க்கிற எனக்கு தெரியல யார் அந்த 3 பேருன்னு. மேடையில போய் திரும்புறாங்க. மேடையில 3 பேர் ஏறி மேடையில திரும்புறாங்க. முதல் ஆள் பத்மினி பிக்சர்ஸ்ல இருந்தார் இல்லையா, சித்ரா கிருஷ்ணசாமி, உயரமா இருப்பார், பந்துலோட ஃப்ரெண்டு அவர். ரெண்டாவது ஆள் BR Pantulu sir. இவங்களை மட்டும் உனக்கு எப்படி தெரியும் நீங்க கேட்கலாம். பேசும் படம் படிப்பேன், அதுல போட்டோலாம் இருக்கும். அந்த கல்கண்டில் நியூஸ் வரும், இதெல்லாத்தையும் படிச்சு தெரிஞ்சுக்கிட்டேன். மூணாவது ஒரு ஆள் கொஞ்சம் கருப்பா தெரிகிறார். சட்டை எப்படி தெரியுமா, இந்த மிளகைக்கு மேல காமராஜர் போடுவார் இல்லையா, அப்படி ஒரு கதர் சட்டை, சிம்பிள் வேஷ்டி, மேடையில நிக்கிறாரு. யாரு எனக்கு புரியல. பேசும்போது சிவாஜி கணேசன் சொல்றாங்க. சத்தியமா நான் நம்பல.
நான் சிவாஜி சார் எப்படி இருப்பார் நினைச்சேன்னா, கட்டபொம்மன்ல அப்படி இருக்கார் இல்லையா, 6.5 அடி உயரத்துல செவப்பா இப்படி இருப்பாருன்னு நான் ஒரு கற்பனையை மனசுக்குள்ள வளைச்சிட்டுருக்கேன். இவர் அங்க எல்லாருக்கும் கும்பிட்டு நான் சொல்லிட்டு இறங்கி வர்றாரு. வந்து வெளியே வந்தா இந்த கதவை தாண்டினா வேண்டாம், அந்த கதவு தான் தியேட்டரோட இது. இந்த நடு போர்ஷன்ல தியேட்டர் ஓனர் சிதம்பரம் கார்னர் சூட் போட்டு நின்றுட்டு இருக்காரு. இந்த 3 பேரும் ஒரு 3-4 பேரும் பேசிட்டு இருக்காங்க. பேசிக்கிட்டு இருக்கும்போது நான் மாடியில கிட்டு கிட்டு இறங்கி வந்துட்டேன். மற்ற யாரும் வரல, நான் வந்துட்டேன். வந்து இப்படி நின்று பார்த்தா சிவாஜி சார் இப்படி நிற்கிறார். சே, இவ்வளவு குள்ளமா, இவ்வளவு இப்படி இருக்க மாட்டார் சிவாஜி சார். இது என் முழு மனத்தை சொல்லுது. அதனால இவரை பார்க்கணுமே, அங்க நிக்கிறவங்க எல்லாம் பெரியவங்க. நான் மெதுவா பின்னாடி போனேன். இந்த இடத்துல வலது புஜத்துல இப்படி நின்ன சிவாஜி சாரை இப்படி தொட்டேன். எனக்கு நம்பிக்கையே இல்லை, அவர் சிவாஜி இல்லை, நான் தொட்டா என்ன? அப்படியே தொட்டேன். அப்படி திரும்பினாரு. நேர கண்ணை பார்த்தேன், கண்ணை பார்த்தேன், புரிஞ்சுட்ட. உலகத்துல வேற எவனுக்கு அந்த கண்ணு இருக்கும்? கப்பலோட்டிய தமிழனை எனக்கு காட்டினது அவர் தானே, கட்டபொம்மனை எனக்கு காட்டினது அவர் தானே, பகத்சிங்கை காட்டினது அவர் தானே. நல்லா யோசனை பண்ணி பாருங்க. பாரதியாரை காட்டினது அவர் தானே. அந்த கண்கள் அதை உத்து பார்த்த. சத்தியமா போன ஃபங்க்ஷன்ல இந்த களம் கண்ட கவிஞர்ல கீழே தான் நான் இந்த விஷயத்த சொன்னேன். இப்ப நான் ரெண்டாவது தடவையா சொல்லியிருக்கேன். சிவாஜி சார்கிட்ட கூட நான் தான் உங்களை தொட்டு பார்த்த பையன் தான் சொன்னதே கிடையாது. ஏன்னா இங்க எனக்கு கிடைச்ச அந்தஸ்து வேற. அப்ப நான் சாதாரண மாணவன், படிச்சுக்கிட்டு இருக்கிறவன். இதையெல்லாம் சொல்லி நம்ம அவர்கிட்ட கெட்ட பேர் வாங்கக்கூடாது, தொட்டு பார்த்தேன்னு சொல்றேன். ஆனா இப்ப எழுதியிருக்கேன் நக்கீரன்ல, அன்னைக்கு இங்க பேசியிருக்கேன், இப்ப மூணாவதா உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். அந்த சிவாஜி கணேசன் சார் என்னை பொறுத்தவரை அவர் சொன்னது போல அவருக்கு குலசாமி, எனக்கு அவர் குலசாமி இல்லை, அதுக்கு மேல. நீங்க நிச்சயமா அவரை குலசாமின்னு சொன்னது சரி. ஏன்னா பாலமுருகன் எப்படி அவரோட இருந்தாரு, எப்படி எழுதினாங்கிறதெல்லாம் எனக்கு தெரியும். ஆனா நான் 17 வயசுல திரைக்கு வந்து முகவரி இல்லாமல் நின்ற காலத்துல கூப்பிட்டு படத்தை வேலை செய்யணும்னு சொல்லி கால் ஷீட் ஒரு மனிதர் கொடுக்கிறார் என்றால் அவர் எனக்கு குலசாமி இல்லை, அவர் நான் வணங்குற சிவனும் இல்லை. அதெல்லாத்துக்கும் மேல ஒரு இடம் இருக்குமானால் அந்த இடத்தில் அவரை வைத்து நான் வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, நன்றி.
திரு சிவாஜி ரவி அவர்களை V.C. குகநாதன் ஐயா அவர்களுக்கு.